தர்மபுர ஆதீன ஆபாச வீடியோ விவகாரத்தில் ஆதீன நிர்வாகத்தினரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரம் மும்பையில் கைது செய்யப்பட்டு செம்பனார்கோவில் அருகே திருச்செம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பலத்த போலீஸ் பாதுகாப்பு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் கைது. மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் மிரட்டல் விடுத்து வந்தனர். இது தொடர்பாக தர்மபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத், திருவெண்காடு விக்னேஷ், செம்பனார்கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா நெய்க்குப்பை கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கைது செய்து போலீசார் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார், ஆதீனம் உதவியாளர் செந்தில், செய்யூர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், திருச்சியைச் சேர்ந்த போட்டோகிராஃபர் பிரபாகரன் ஆகிய ஐந்து பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலைவீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சினைக்கு சமரசம் செய்தார் என்று திருக்கடையூர் விஜயகுமார் ஆதீனத்தின் அறிவுறுத்தலின் பெயரிலே புகார் அளித்ததால் வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகிரி மனு அளித்திருந்தார். இதுபோன்று ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீதும் இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்பந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்கள் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை போலீஸ் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று மும்பையில் அகோரத்தை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து இன்று செம்பனார்கோவில் அருகே திருச்செம்பள்ளியில் அமைந்துள்ள தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் நீதித்துறை நடுவர் கனிமொழி முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். அவரை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து அகோரம் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைக்கப்பட்டார்.